மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, யோசேப்பின் கதையை குறித்து இன்று பார்ப்போம். உங்கள் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் கடந்து செல்லும் போது அதன் பின்னால் உள்ள குறிக்கோளை புரிந்து கொள்ள உங்களுக்கு கடினமாக இருக்கிறதா? வேத புஸ்தகத்தில் பழைய ஏற்பாட்டில் யோசேப்பை அவரது சகோதரர்கள் எகிப்தில் அடிமைத்தனத்தில் விற்று போட்டுவிட்டார்கள். அப்போது அவன் எப்படி ஒரு பயத்தையும் குழப்பத்தையும் உணர்ந்திருக்க கூடும்? யோசேப்பு ஒரு சிறுவன் தான். ஒரு நல்ல ஞானமான காணப்படாத கடவுள் தனது கதையை எழுதுகிறார் என்பதை அவன் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இந்த துயரமான சம்பவங்கள் கர்த்தர் எழுதின மீட்பின் நாடகத்தில் கவனமாக எழுதப்பட்ட காட்சிகள் என்பதை யோசேப்பு எப்படி அறிந்து கொள்ள முடியும்? ஆனாலும் யோசேப்பின் வாழ்க்கையின் முடிவில் அவன் இவ்வாறாக தனது சகோதரர்களிடம் சொல்கிறான். ஆதியாகமம் 50வது அதிகாரத்தில், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்கிறான். எவ்வளவு ஆச்சரியம்! இப்போதும் ஒருவேளை நீங்கள் உங்களுடைய தற்போதைய கஷ்டங்களுக்கு அப்பால் அதன் குறிக்கோளை பார்க்க முடியாமல் போராடி கொண்டு இருக்கலாம். அப்படியென்றால் யோசேப்பின் கதையை அறிந்த நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் கதையின் கடினமான பகுதிகள் ஏதோ சும்மா அர்த்தமற்றதாகவோ தற்செயலாகவோ நடந்தது கிடையாது. அது கர்த்தர் கவனமாக எழுதும் ஒரு கதை. அது கர்த்தரின் குறிக்கோள்களால் நிறைந்தது. அவர் எப்படி யோசேப்போடு இருந்தாரோ அதே போல் அவர் உங்களோடும் இருக்கிறார். அதனால் உங்கள் கதையை எழுத கர்த்தரை நீங்கள் நம்புங்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் எந்த மாதிரியான கடினமான சூழ்நிலையை கடந்து சென்று கொண்டிருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கையின் கதையை நீர் கவனமாக எழுதுகிறபடினால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. அன்று நீர் யோசேப்போடு இருந்து வழிநடத்தியது போல இன்று எங்களோடும் இருந்து வழிநடத்துகிறபடினால் உம்முடைய வழிநடத்துதலை நம்புவதற்கு எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது 30 June 2025 Nancy Dimas வாகமூத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.